ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றியும் பேசலாம். இன்னொரு பக்கம் அன்அஃபிஷியல் ஓட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. எதிர்பாராத எலிமினேஷன் நடக்குமோ, நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற நபர் ஒன்றா இருக்கும், ஆனால் இந்த வாரம் எலிமினேஷனில் ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ போட்டால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கரண்ட் லைவ் அப்டேட் என்னன்னா, கிட்டத்தட்ட இன்றைக்கி வேக்கப் சாங்கு எட்டரையிலேருந்து ஒரு பக்கம் எட்டு மணிக்கு போடுவாங்க. எட்டரையிலேருந்து இப்போ ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதனால தான் நானே ப்ரோமோ வீடியோ லேட்டாக போடுறதுக்கான காரணம். இப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு கேக் அமைச்சிருக்காங்க நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக. கூடவே ஒரு லெட்டர் அமைச்சிருக்காங்க. ஐ மீன் கேக்கை விட்டு விட்டு ஒரு பாயிண்ட் தரணுன்ற மாதிரி உள்ள டாஸ்க் போயிட்டுருக்கு. அது என்ன டாஸ்க்குன்றது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நமக்கு தெரியும். எல்லாருக்கும் புத்தாடைகள் கொடுத்து ட்ரெஸ் ஆகிட்டு அந்த டாஸ்க் வரும். அது வந்ததுக்கப்புறம் அந்த டாஸ்கோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு விவரம் தெரிவிக்கப்படும். ஸோ இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் போகலாம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பொறுத்தவரையும் எங்கே இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி டாப்பில் இருந்தவங்க கீழே வந்துக்கிட்டே இருக்காங்க. போகிற போக்கு பார்த்தா கடைசி ஜோன்லேருந்து எலிமினேஷனே போயிடுவாங்க போல இருக்குது. யார் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தீபக் அவர்கள் பதினஞ்சு புள்ளி பதிமூணு சதவீதம், எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள். ஸோ தீபக்கு எப்படி ஓட்டு விழுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் வந்து ஹெவியாக ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அண்ணன் அண்ணன் அண்ணன்ற மாதிரி பல இடங்களில் தீபக் வந்து முத்துக்காக நின்று இருக்கிறார். ஏன் ஸோ அருணை ஒரு பக்கம் முத்துவை அருண் எலிமினேட் பண்ணார். ஸோ என்ன பண்ணார், அருணை எலிமினேட் பண்ணி ஒரு மூமெண்ட் பண்ணார்ல, அது பல முத்துவோட ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி ஸோ ஓட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, செமையாக ஓட்டு விழுதுங்க தீபக்கு. அடுத்து ராணுவ பதிமூணு புள்ளி எழுபத்தொம்போது, எழுபத்தோராயிரம் வாக்குகள். ஸோ ராணுவுக்கும் தீபக்கும் நேற்று பத்தாயிரம் இருந்தது, இன்னைக்கு ஏழாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸில் இருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, நேற்று ராணுவ பண்ண சம்பவம் இருக்குல்ல, அப்படியே வந்து தண்ணி குடிச்சு குடிச்சு ட்ரை பண்ணி என்னால் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு என்னோட முழு உழைப்பையும் போடுவேன்ற மாதிரி நேற்று ஒரு மைலேஜ் கிடச்சிது அவருக்கு. நேற்று எபிசோடை பொறுத்தவரையும் ராணுவுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு, நெகட்டிவாலாம் அமையலை. ஸோ அந்த மைலேஜ் அவருக்கு ஓட்டிங்கில் பூஸ்ட் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னும் கொஞ்சம் ஓட்டு ஏறி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது தெல்ல தெளிவா அப்படின்றத நான் பார்க்குறேன். மூணாவது இடத்துல ராயன் பதிமூணு புள்ளி ஜீரோ ஆறு, அறுபத்தேழாயிரம் வாக்குகள். ஸோ ராயனுக்கும் ராணுவுக்கும் நாலாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எங்கே இருந்தார்? பாட்டமில் இருந்தார் ரயனு, பாட்டமில் இருந்தார். பாட்டம்ல இருந்து இங்கே வர்றதுக்கான காரணம் என்னென்னா, ரெண்டு நாளாக அவருடைய தீயான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அந்த டிக்கெட் டு ஃபினாலே ஆரம்பித்த உடனே டாஸ்க் பீஸ்ட்னா நான் தான்டா, இதுக்கு முன்னாடி நீங்கள் என் டாஸ்க் பீஸ்ட் கூப்பிடலனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த டைட்டிலை நான் ஓன் பண்ணுவேன், அந்த டைட்டிலை நான் வாங்குவேன் அப்படின்ற முனைப்பு எல்லா டாஸ்க்லேயுமே இருக்குது. அவ்வளோ போராடி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா முழுக்க முழுக்க அவருடைய திறமை தான் காரணம், அவருக்கு அவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கை தான் காரணம். வேற மாதிரி இறங்கி விளையாடுறாருங்க, எல்லா டாஸ்க்லையும் அடி தூள் கலப்புறார் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து விஜே விஷால் பன்னெண்டு புள்ளி மூணு, அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள். ஸோ ராயனுக்கும் விஷாலுக்கும் நானூறு நா நாலாயிரம் சாரி நாலாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்குது. ஓகே, விஜே விஷால் நேற்று மூக்கு முடிக்க முடிக்க சாப்பிட்டு அதில் வாந்தி எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்திருந்தா அந்த டாஸ்கே கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். பிக் பாஸ் வரலாற்றிலேயே சாப்பாடு டெஸ்ட்டுக்கு பல சீசனாக நடந்திருக்கு, யாருமே கம்ப்ளீட் பண்ணதில்லை. ஆனால் அதில் இவ்வளோ தூரம் வந்து எப்படி அந்த க்ளோஸாக வந்து ஃபினிஷ் பண்ணது விஜய் விஷால். அது ஒரு மிகப்பெரிய மைலேஜுங்க. நேற்று பண்ண சம்பவம் மிகப்பெரிய மைலேஜாக மாறி தான் கீழே ஒருத்தர் போயிருக்காங்க, முன்னாடி வந்திருக்கார் விஜய் விஷால் அப்படின்றது தெல்ல தெளிவாக பார்க்க முடியுது. வர்ற மாதிரி சம்பவம், அதுக்கேற்ற மாதிரி எபிசோட்லையும் நல்லா ரிசீவ் ஆயிடுச்சுன்றதால விஜய் விஷாலுக்கு ப்ளஸ் தான். அடுத்து ஜாக்லின் பன்னெண்டு புள்ளி இருபத்தி நாலு அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி பத்தொம்போது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் விஜய் விஷாலும் முந்நூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ ஜாக்லின் எங்கே இருந்தாங்க? ஒன்றாவது இடத்துல இருந்தவங்க இப்போ அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. கண்டினியூஸாக ஜாக்லினோட கவ் டிக்ரீஸ்லேயே இருக்குது. போகிற போக்க பார்த்தா ஜாக்லின் வந்து எலிமினேஷன் ஜோனில் நிற்க வச்சு எலிமினேட் கூட பண்ணுவானுங்க போல இருக்கு அன்அஃபிஷியலில். அன்அஃபிஷியலில் ஜாக்லின் எலிமினேட் ஆயிடுவாங்க அப்படின்றதான் எனக்கு தோணுது மக்களே. இன்னும் ரெண்டு நாள், இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது, சனிக்கிழமைக்குள்ளே பாருங்க ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பிளேஸில் அன்அஃபிஷியலில் வந்து நிற்க போகிறாங்க. ஜாக்லின் எலிமினேட்டட் அப்படின்ற டேக்ஸ் எல்லாம் பறக்க போகுது. நீங்கள் இங்கே பாருங்கள், ஜாக்லின் எலிமினேட்டட், ஜாக்லின் எலிமினேட்டட் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சம்பவம் நடக்கும். ஓகே, ஆனால் ஆக்சுவலாக இதில் வேணால் மாற்றம் நடக்கலாம். தெளிவாக சொல்கிறேங்க, அன்அஃபிஷியலில் வேணால் கூட மாற்றம் நடக்கலாங்க. சடனாக பத்து பன்னெண்டு வா பதிமூணு வாரமாக ஒருத்தன் நாமினேஷனில் இருக்கான், அவன் மேலேயே தான் இருப்பான். நான் டாப் த்ரீ இது அஃபீஷியலில் அவன் சடனாலாம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பெரிய எதனா ஒரு பெரிய தப்பு பண்ணாதான் ஜாக்லின் அவ்வளோ தூரம் கீழே இறங்குவாங்களே தவிர்த்து பெரிய பிளண்டர் மிஸ்டேக் எதுவுமே நடக்கலை. பெரிய பிளண்டர் மிஸ்டேக் நடந்தால் தான் அவ்வளோ டிராஸ்டிக் சேஞ்ச் நடக்கணும். அப்படி நடக்காத இவ்வளோ பெரிய சேஞ்ச் இருக்கணும், ஏதோ ஒரு கேம் பிளே போகுது அப்படின்றது மட்டும் நம்ம தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ டெஃபினெட்லி ஜாக்லின் அஃபிஷியலில் டாப் த்ரீல தான் இருப்பாங்க, இல்லை எந்த விதமான மாற்று கருத்தில். இதில் வேணால் எலிமினேட்டட்னு பல நியூஸ் வரலாம். அடுத்து அருண் பதினொ பதினோரு புள்ளி முப்பத்தி நாலு ஐம்பத்தெட்டாயிரம் வாக்குகள். ஸோ அருணுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அருண் வேற ஒரு பக்கம் ஃபீலிங்கில் இருக்காரு, பாயிண்ட் கம்மியாக இருக்குது, பாயிண்ட் கம்மியாக இருக்குன்ட்டு. இன்றைக்கும் அவர் சோழியை முடிச்சு விட்டுறாங்க. ஸோ அவருக்கு எபிசோடில் ஸ்கோரிங் ரேட் இருக்கா இல்லையான்னு தெரில. இல்லைனா இதே ஓட்டு இதே ரேட்டில் தான் மெயின்டைன் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து பவித்ரா பதினோரு புள்ளி இருபத்தொம்போது ஐம்பத்தெட்டாயிரம் வாக்குகள். ஸோ அருணுக்கும் பவித்ராக்கும் முந்நூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ பவித்ரா இன்னைக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னா மேலே போகலாம், இல்லை அப்படியே ஷட்டிலாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா இதே ஷட்டில் இடத்துல தான் நிற்க வேண்டியது இருக்குது. மஞ்சரி பத்து புள்ளி எண்பத்தஞ்சு ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள். ஸோ மஞ்சரிக்கும் பவித்ராக்கும் ரெண்டாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது. அதுதான் இன்னைக்கு மஞ்சரியோட பாயிண்ட்ஸ் எல்லாமே நேற்று கிறிஸ்டல் கிளியராக இருந்தாலுமே இன்னைக்கு எப்படி பேச போகிறாங்க, இன்னைக்கு எப்படி கேம் அணுக போகிறாங்க, இந்த game plays a vital role அப்படின்றது தான் பார்க்குறேன். தற்போதைய நிலவரப்படி மஞ்சரி எவிக்டட் அப்படின்றது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டபுள் எலிமினேஷனாக இருந்தால் பவித்ரா எவிக்டட் அப்படின்னா பவித்ரா ஆர் அருண் வரணும். ஸோ மஞ்சரி ஆர் பவித்ரா எவிக்டட் அப்படின்ற கேட்டகரியில் தான் இருக்க போகுதுன்றது நான் பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.